அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு புத்தகம் தலைப்பில் நாம் பார்க்கக்கூடிய புத்தகத்தின் பெயர் தென்னகத்தின் ஹரப்பா, கீழடி ஒரு வரலாற்று புதையல். இதை எழுதினது யார் அப்படின்னா முனைவர் சு. தினகரன். இவர் மதுரை கல்லூரியில் விலங்கியல் துறை தலைவராக இருக்கார். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நீரோடைகள் வாழும் நீர்ப்பூச்சிகள் குறித்த ஆய்வுகளில் 25 வருடம் அனுபவம் உள்ளவர். தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தோட மாநில செயற்குழு உறுப்பினர். காடுகள்லேருந்து மரபணு மாற்று தொழில்நுட்பம் வரை இந்த பூமியின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறித்த பரிணாமம் குறித்தும் 7 புத்தகங்கள் எழுதியிருக்காரு. 100க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் தமிழில் எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் வந்து அனைவரும் படிக்கக்கூடிய புத்தகம். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட எவல்யூஷன், பல்லுலேருந்து பரிணாமம் எப்படி நமக்கு வந்து மாற்றம் அடைஞ்சது, அதோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தகவமைப்பு எப்படி மாறுச்சு, காடுகளை வந்து நம்ம இப்போ வந்து அழிச்சிட்ருக்கோம், காடுகள் இருந்தால் தான் மனித உயிரினம் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு சவாலை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்தால் கூட நம்முடைய பாரம்பரியம் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட பூமி நிலைத்திருக்கும். சீமை கருவேலம் பற்றி சொல்லியிருக்காரு. அடுத்தது இந்த புக்கில் வந்து நம்ம பார்க்கும்போது நிறைய உயிரினங்களை வந்து நம்ம அழிச்சிட்ருக்கோம். நம்ம பேலியோ டயட்டை பற்றி கொடுத்துருக்காங்க. அப்புறம் உயிரினங்கள் இருந்தால் மட்டும்தான், காடுகளும் உயிரினமும் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பூமியை வந்து நிலைத்திருக்க முடியும், மனித இனம் தலை தோங்கும். நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காடுகளில் எப்படி மனித இனம் ஒவ்வொரு இதாக அழிச்சிட்ருக்கு, அந்த மனித இனம் அழிக்கும் போது எப்படி வந்து இந்த பூமியில் மாற்றம் நடைபெறும். நம்ம உயிரினங்கள் எல்லாத்தையும் நம்ம பாதுகாத்தா மட்டும்தான் நமக்கு ஒரு உணவு சங்கிலி கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பூச்சி இறைச்சி, நம்ம வருங்காலத்தில் தாவரங்கள் விலங்குகளை சாப்பிட்டுட்டு இருந்தோம். இனிமேல் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட மனித இனத்தோட வளர்ச்சி காரணமாக பூச்சிகளை உணவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்மளோட புரதம் வந்து கம்மியாயிரும். அந்த புரத சத்து வந்து குறைவுக்காக பூச்சிகளை சாப்பிடக்கூடிய நிலை வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். நம்மளோட உணவு பழக்கத்தை மாற்றணும். மாற்ற விட்டோம் அப்படின்னா நம்மளோட தொழில்நுட்பம் காரணமாக நம்மளோட உணவு பழக்கம் நோய்களை தான் உருவாக்குமே ஒழிய நல்ல ஒரு உணவூட்டத்துக்கு வழிவகுக்காது. இந்த புத்தகத்தை படித்ததுக்கப்புறமா நம்மளோட வாழ்வியல் நடைமுறைகளை மாற்றி விவசாயத்துக்கும் நம்மளோட மனித இனத்துக்கும் காடுகளையும் மற்ற உயிரினங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் தெரிய வரும். நன்றி.